செந்தில் பாலாஜியை அடித்து கை விலங்குடன் டெல்லிக்கு அழைத்து செல்லும் சிபிஐ துறை அதிகாரிகள். கரூர் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய நிலையில் இருபத்தி ஓர் உயிரிழப்பு, அதனைத் தொடர்ந்து ஒட்டுமொத்த உயிரிழப்பின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக மாறியதையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பின்புலம்தான் இதற்கு காரணம் என்பதை தவெகவின் நிர்வாகிகள் முதலில் தெரிவித்தார்கள். ஆனால் இது தவெகவின் தவறுகளை மறைப்பதற்கு திமுகவின் மீது பழிபோடுவதாக திமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் இணையதளங்கள் முழுவதுமாகவே விஜய் அவர்களை தரைக்குறைவாகவும் பேசினார்கள். ஆனால் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நன்றாகவே தெரியும் கூட்டத்தில் நுழைந்தது யார், காவல்துறை எதற்காக தடியடி நடத்தியது என்ற ஒட்டுமொத்த ஏற்பாடுகளும் திமுக தான் காரணம் என்பது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் நீதிமன்றத்தில் சரியான ஆதாரங்கள் இருந்தால்தான் அவர்களுக்கு சரியான தண்டனையும் பெற்றுத்தர முடியும். நீதிமன்றத்தை நாடிய தவெக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியையும் விலைக்கு வாங்கியது திமுக. செந்தில்குமார் தலைமையில் விசாரணைக்கு வந்த கரூர் சம்பவ வழக்கு முழுக்க முழுக்க திமுக ஆதரவாகவும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பாதகமாகவும் விஜய் அவர்களை பற்றி மிகவும் மோசமான ஒரு விமர்சனத்தை நீதிபதி செய்தார். இது கண்டிக்கத்தக்கது என்று கூறி பல எதிர்ப்புகளும் நீதிபதிக்கு எதிராக சமூக வலைதளங்களில் வைரலாகவும் பரவியது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கு தமிழக அரசிடம் நிச்சயமாக விசாரணை செய்யக்கூடாது, உச்சநீதிமன்றம் சென்றால்தான் இந்த வழக்கிற்கான நீதி கிடைக்கும். தமிழக காவல்துறையினர் விசாரணை செய்வதை விட சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டால் நிச்சயம் நன்மை பயக்கும் என்ற ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவோடு உச்சநீதிமன்றத்தை நாடினார் விஜய் அவர்கள். நீதி நிச்சயம் வெல்லும் என்பதற்கேற்ப சிபிஐ துறைக்கும் மாற்றப்பட்டது. இதனால் தற்பொழுது முதற்கட்ட விசாரணை சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்ட நிலையில் செந்தில் பாலாஜியை சுற்றி வருவதன் காரணமாக நிச்சயம் செந்தில் பாலாஜி தான் குற்றவாளி என்று அனைத்து ஆதாரங்களும் சேகரிக்கப்பட்டால் கரூர் மக்களே செந்தில் பாலாஜியை அடித்து கைவிலங்குடன் சிபிஐ துறையிடம் ஒப்படைப்பார்கள். அதற்கு பிறகு டெல்லி சிறைச்சாலையில் செந்தில் பாலாஜி அடைக்கப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். செந்தில் பாலாஜி தான் குற்றவாளியாக இருந்தால் செந்தில் பாலாஜிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.